கொட்டாங்கச்சி தேங்காயெல்லாம் எடுத்துட்டு இருக்கணும் ஓடு, அதான் சிரட்டைங்கிறது. இந்த கொட்டாங்கச்சியை கவுத்தி வச்சிருப்பாங்க. அவன் என்ன செய்யணும், ரெண்டு ரூபாயை கொடுத்துப்புட்டு அந்த கொட்டாங்கச்சியை எடுத்து நீட்டணும். அப்படி இவர் தொட மாட்டாரு. யாரு? கடை முதலாளி இருக்கார்ல, அவன் அவனுடைய அந்த கொட்டாங்கச்சியை தொடக்கூட மாட்டாரு. இப்படி நீட்டணும். அவர் அதுல படாம அப்படி ஒசத்தி ஊத்துவாரு ரெண்டு ரூபாய்க்கு டீய. அவன் கொடுக்குற ரெண்டு ரூபானா இவன் கொடுக்குற ரெண்டு ரூபானா, ஆனா அந்த ரூபாய்க்கு மட்டும் சாதி கிடையாது. அவங்க ரெண்டு ரூபாய் நான் தொட மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு, அதை வாங்கி போட்டுக்கிறார். ரூபாய்க்கு மட்டும்தான் சாதி கிடையாது தவிர பாக்கி எல்லாத்துக்கும் சாதி உண்டு. அப்ப அவனும் ரெண்டு ரூபா தர்றான், நீ இவனும் ரெண்டு ரூபா தர்றான். அப்ப அவன்கிட்ட ஒரு ரெண்டு ரூபா வாங்கிட்டு அவன் எச்சி கிளாஸ கழுவி நீ வந்து டீயை கொடுக்குற. இவனுக்கு என்ன பண்ற, கொட்டாங்கச்சிய அவனா தூக்கி பிடிக்கணும், நீ ஊத்துவியா? அங்க ஓரமா போய், அது முதலாளி கிட்ட நின்று குடிக்க கூடாது, அப்படி ஓரமா போய் நின்று அதை குடிச்சிட்டு அவனே அங்க தண்ணி வச்சிருப்பான் வாளியில, அவன் அந்த கொட்டாங்கச்சியை கழுவி சிரட்டையை கழுவி கவுத்தி வச்சுட்டு போயிடணும். வெக்கமா இல்ல? நாடு சுதந்திரம் அடைஞ்சிருச்சா? அட இதான் சுதந்திரமா? இதான் சகோதரத்துவமா? இது மாதிரியான ஒரு சித்தாந்தம் உலகத்தில் வெட்கப்பட வேணாம். இந்திய மக்கள் அனைவருக்கும் காரி துப்புற அளவுக்கு இது ஒரு கேவலமா தெரியல? அவன் மனுஷனா இல்லையா? அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம், என்ன வேறுபாடு? ஒரு வகையில் அவன் உயர்ந்தவன். ஏன்? பண்பாட்டுல பழக்க வழக்க இவ்வளவு கீழ்த்தனமான ஒரு சித்தாந்தத்தை உண்டாக்குனான அவன் கேவலமானவனா, இவன் கேவலமானவனா? அனைவரும் மனிதர் என்று தெரு நாய் பண்ணி எல்லாம் போகும் ஒரு தெருவுல, ஒரு மனுஷன் போக முடியாது. ஒரு தெருவுலங்க நாய் போறதுக்கு அனுமதிப்பான், எவனும் கோபம் வராது. பண்ணி போகும், அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஒரு மனுஷன் வந்துட்டான்டா, எங்க தெருவுல வந்துட்டான், யார் அவன்? அவன் தாழ்த்தப்பட்டவன், அவன் தலித்து சமுதாயத்தை சேர்ந்தவன் சொல்லி அவனை வீதியில நடமாட முடியாத அளவுக்கு அவனை செய்யறீங்களே, அவனை வந்து பொதுக்குளத்துல தண்ணி எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, கிணத்துல அவன் தண்ணி எடுக்க கூடாதுன்னு சொல்றீங்களே, அவனுடைய இறந்து போன சவத்தை பிரேதத்தை கூட உங்கள் தெருவழியாக எடுத்து செல்லக்கூடாதுன்னு சொல்றீங்களே, செருப்பணிய கூடாது என்று சொல்கிறீர்களே, பெண்கள் ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு சொல்கிறீர்களே, இதெல்லாம் நீங்க முழுசா ஒழிச்சிட்டீங்களா? இந்த வன்கொடுமை சட்டத்தை எல்லாம் போட்டு இதெல்லாம் இல்லாம ஆயிடுச்சா? இதெல்லாம் இல்லாம ஆயிரும்னு சொல்லிட்டு சில பேர் கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு போனாங்க. யாரு? இந்த தலித் மக்கள் பார்த்தாங்க, மாடி கோயில்ல கூட நம்ம விட மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு என்ன கோபம்? அடே நானும் அந்த கடவுளை தான் வணங்குறேன், நீ இந்த கடவுளை தான் வணங்குற, நீ மட்டும் உள்ள போகணும் நான் மட்டும் வெளியே நிக்கணுமா அப்படின்னு கோபம் கொண்ட தலித்து மக்கள் என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவ மார்க்கத்தில் போய் சேர்ந்தாங்க. எதுக்கு சேர்ந்தாங்க? அந்த கோயில் தான் சிவனு விஷ்ணுவும் தான் விட மாட்டேங்கிறாங்க, இயேசுநாதனும் மரி மேரியும் விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போய் அவன் என்ன செஞ்சான்? சேர்ந்தான். இப்ப என்னாச்சு? இப்ப என்னாச்சு? உளுந்தூர்பேட்டை என்னாச்சு? உளுந்தூர்பேட்டைக்கு போனீங்கன்னு சொன்னா உயர் சாதிக்காரங்க வந்து அவனை உள்ள விட மாட்டேங்கிறாங்க. நான் உள்ள வர்றேன், நீ உள்ள வர்றா, சண்டை, போலீஸ் துப்பாக்கி சூடு, ரெண்டு பேரும் அவுட்டு, பூட்டி கிடக்குது. இப்ப பாக்குறீங்களா இல்லையா? அப்ப இன்னைக்கு இந்த இருபதாம் நூற்றாண்டுல கூட நீங்க என்னென்னமோ சட்டம் போட்டெல்லாம் ஒழிக்க முடியாதத ஒழிக்க முடியல. ஏன்? பேசிக்க தப்பு. நீங்க என்ன பண்றீங்க? இதை ஒழிக்க நினைக்கிறீங்க, வழி உங்களுக்கு தெரியல. ஒழிக்க நினைச்சுதான் கூட்டம் போடுறீங்க, Peace கமிட்டி போடுறீங்க, வன்கொடுமை சட்டத்தை எல்லாம் போடுறீங்க, இடஒதுக்கீடு எல்லாம் கொடுத்து பாக்குறீங்க தலித்து மக்களுக்கு. எதுக்கு பண்றீங்க? ஒழிக்கணும்னு ஆசைப்படுறீங்க. அதே நேரத்தில் நீங்க ஒத்துக்குறீங்க. என்ன ஒத்துக்கிறீங்க? இவன் வந்து வசந்தவன், இவன் தாழ்ந்தவன், இவன் தலையில வந்தவன், இவன் காலில் வந்தவன், இவன் அது கூட இல்லாம இவன் பஞ்சமன், அஞ்சாவது சாதியில உள்ளவன் அப்படின்னு சொல்லி கடவுள் தேர்ந்த வந்தவன் இல்லைன்னு ஒரு சாரர் ஒரு சாரர் எப்படி ஒதுக்கிட்டாங்கன்னா, கடவுள் தேர்ந்த பிரம்மா தேர்ந்தவங்க வந்தது கிடையாது. அதுக்குதான் காந்தி என்ன பண்றாரு, அட அவர் தேர்ந்து வராட்டு பரவாயில்ல, ஹரி தேர்ந்து வந்தாரு, ஹரிச்சந்திரன் சொல்லி பார்த்தாரு, அதை கூட ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. அப்ப என்ன விளங்குது? இதெல்லாம் வந்து ஒழிக்க முடியாது, இவர்களால் முடியாது. அமெரிக்கா காரனுக்கு ஒழிக்க முடியல. எதுக்கு இதை சொல்றேன்? அமெரிக்கா காரனுக்கு என்னென்னத்தையும் கண்டுபிடிச்ச அமெரிக்கா காரனுக்கு கருப்பை வெள்ளைங்கிற வேறுபாட்டை ஒழிச்சு அமைதி ஏற்படுத்த முடிந்ததா? அந்த ரெண்டு சமூக மக்கள் மத்தியில நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடிந்ததா? அடே, ஒரு மதத்தை சேர்ந்தவன், ஒரு கடவுளை நம்புறவன், ஒரு சித்தாந்தத்துல உள்ளவன், கலவர நேரத்தில் மாத்திரம் ஒரு மதத்தை சொல்லி அவன் தேவைப்படுது உனக்கு. கலவரம் வந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப மாத்திரம் அவன் சேர்ந்துக்கலாம். கோவிலுக்கு தான் வரக்கூடாது, குளத்துக்கு தான் வரக்கூடாதுங்க, டீக்கடைக்கு தான் வரக்கூடாதுங்க. எதுக்கு வேணும் இவன்லாம்? அடிக்கடிக்கு வேணும். அப்படி தூண்டி விடுறான், அங்க நெடுக்கிறோமா, இவனை உசுப்பி விட்டுட்டு அது அதுக்கெல்லாம் தேவைப்படும். அப்ப மதம் ஒரு மதம்னு சொல்றீங்களப்பா, ஒரு மதத்தை சேர்ந்தவர்களே இந்த மாதிரி பண்றீங்களே, இதை நான் இந்த மதத்துல தலையிடுறதா? அமைதி வரணும் என்றால் நீங்க மதம் மதத்துல எந்த மதத்துல வேணாலும் இருங்க, இதை ஒத்துக்கிறீங்க. எதை ஒத்துக்கிறீங்க? எல்லா சாதிக்காரனும் ஒரு தாய் தந்தை வழியாகத்தான் வந்தான். பிறப்பின் அடிப்படையில எவனும் எவனை விட உயர்ந்தவன் கிடையாது. இதை ஒத்துக்கிட்டு பாருங்க, அஞ்சு நிமிஷத்துல சகோதரத்துவம் வந்துடும், அஞ்சு நிமிஷத்துல சமத்துவம் ஆயிரும், அஞ்சு நிமிஷத்துல அனைத்து சமுதாய மக்களுக்கு மத்தியில அமைதி ஏற்பட்டுமா இல்லையா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சித்தாந்தத்தை சொன்னாங்க. ஏதோ ஒரு காலத்துல சொன்னாங்க, நடந்துச்சுன்னு கதை இல்லை, அதையெல்லாம் விட்டுருவோம், அந்த வரலாறுலாம் வேணாம். இப்ப நடக்குதா இல்லையா? இப்ப நடக்குதா இல்லையா? இந்த இந்தியாவில் நடக்குதா இல்லையா? நேற்று வரைக்கும் தாழ்த்தப்பட்டவனா கருதப்படுறான். இன்றைக்கு பள்ளிவாசல்ல வந்து தொழுகை நடத்துற இமாமா நிற்கிறான். யாரு? எவனை தாழ்த்தப்பட்டவன் என்று ஒதுக்கி வைத்தீர்களோ, எவன் கேவலமானவன் என்று தள்ளி வைத்தீர்களோ, எவன் தீண்டக்கூடாதவன் பார்வை கூட படக்கூடாது என்று சொன்னீர்களோ, எவன் வந்து கடவுளை கூட வழிபடுவதற்கு தகுதியற்றவன் என்று ஒதுக்கி வைத்தீர்களோ, அவன் இன்றைக்கு எப்படி இருக்கிறான்? பள்ளிவாசலிலே வந்து முன் வரிசையில எங்களுக்கெல்லாம் தொழுகிற முறையை கற்றுக்கிட்டு வந்து முதல் வரிசையிலே நின்று அவன் இமாமாக நிற்கிறான். அவனை நாங்கள் ஃபாலோ பண்ணுகிறோம். ஐம்பது வருஷ முஸ்லிம்கள், நூறு வருஷ பாரம்பரியம் உள்ள முஸ்லிம்கள், ஐநூறு ஆண்டுகளாக முஸ்லிம்களாக பரம்பரையாக இருக்கக்கூடிய நாங்கள் இப்ப நேற்று வந்தவனை இமாமாக, தலைவனாக, மதகுருவாக முன்னால் நிறுத்தி அவனுக்கு பின்னால் தொழுகை நடத்துகிறோமே, இது ஏன் எங்களுக்கு முடிந்தது, மற்றவங்களுக்கு ஏன் முடியவில்லை? நாங்கள் இங்கதானே பிறந்தோம், எங்களுக்கு மட்டும் அந்த அந்த மனது ஏன் விரிந்தது? பேசிக் அடிப்படை சரியா போட்டுக்கணும். என்ன போட்டோம்? இவன் என்ன, இவன் தலித்தா இருந்தா என்ன, செட்டியாரா இருந்தா என்ன, முதலியாரா இருந்தா என்ன, ஐயரா இருந்தா என்ன, எல்லாம் சமம் தான். ஐயருங்கிறதுனால ஒரு வசதி கிடையாது, இவர் தலித்துங்கிற தாழ்ந்த அதுக்கான ஐயருக்கு எதிரி கிடையாது. நம்ம ஐயருக்கும் சொல்றோம், ஏப்பா நீங்க அவன் அண்ணன் தம்பிப்பா, ஏப்பா விளங்காம சண்டை போடுறீங்க, சமப்பான்னு சொல்றீங்க. இவன் மட்டும் அவன் வசதி நாங்க சொல்ல மாட்டோம், எல்லாம் சமம். அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு பாக்குறோம், பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஆச்சரியப்படுறாங்க, உலகமே நின்று விவைக்கிறான். டெல்லி ஜும்மா மசூதியில பெருநாள் தொழுகை நடக்கும். அதுக்கு மட்டும் இந்த ஜனாதிபதியா சில நேரத்துல முஸ்லீம் வந்துருவாங்க. நம்ம நாட்டுல மூணு பேர் முஸ்லீம் ஜனாதிபதி இருந்திருக்கான். யார் யாரு? பகுருதீன் அலி Ahmed இருந்தாரு, அப்புறம் Zakir ஹுசேன் முதல்ல இருந்தார், அதுக்கு முன்னாடி இப்ப இடையில அபுல் கலாம் என்ன அவரும் இருந்தார். இவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, சும்மா சடங்குக்காக வேண்டி பார்மாலிட்டிக்காக வேண்டி பெருநா தொழுகைக்கு வருவாங்க. நம்பிக்கையில வர்றது கிடையாது. பெருநா தொழுகை வருவாங்க, சாமி கூட போவாங்க, பார்மாலிட்டி தான் இவங்களுக்கு. அப்ப இவங்க வந்து இந்த மாதிரி பெருநா தொழுகைக்கு வர்றாங்களா? மூணு ஜனாதிபதிக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டது. டெல்லி ஜும்மா மசூதிக்கு நாட்டின் முதல் குடிமகன் என்ற முறையில அவங்க தொழுகைக்கு வர்றாங்க. வந்தா பள்ளிவாசல் நிறைஞ்சிருச்சு. டெல்லி ஜும்மா மசூதியில பாதிக்கு தான் கூரை இருக்கும், பாதி இடம் ஓப்பனா இருக்கும், முன் பாதிக்கு மட்டும் தான் மேற்கூரை போடப்பட்டிருக்கும், மீதி பாதி என்னவா இருக்கும், திறந்த வெளியா இருக்கும். முதல்ல வந்தவங்களுக்கு தான் நிழல் கிடைக்கும். லேட்டா வந்தாலும் வைங்க வெயில தான் நிக்கணும். பெருநா தொழுகைக்கு வர்றாங்களா, பள்ளிவாசல் நிறைஞ்சு போச்சு, வெளியே நிறைஞ்சு கடைசி ஒன்னு ரெண்டு இடம் தான் நிக்கிறது. அப்ப வர்றாரு ஜனாதிபதி. யாராச்சும் ஜனாதிபதி வர்றாரு பராக் பராக் வேணாம்னு சொன்னானா?
சொல்லவே இல்லை. வர வரக்கூடிய அந்த ஜனாதிபதியாச்சு நான் வந்து முதல் குடிமகன் வர்ற விடுங்கன்னு சொன்னாரா? சொல்லல. அவர் வாட்டுக்கு வந்தாரு, எங்க இடம் இருக்கு அங்க நிக்கணும், இவங்கள்ட்ட நடக்காது, வேற வேற இடத்துக்கு போனோம்னா கும்ப மரியாதை தருவாங்க, நம்மளை தூக்கி தனியா வைப்பாங்க, எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போய் முதல்ல கொண்டு நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு அவருக்கு தெரியும். அதுவே வேற வேற வழிபாட்டு தலத்துக்கு போனா எப்படி நின்றுப்பாரு? முதல் குடிமகனாக இருந்தால் அவருக்கு விளங்குது, இந்த சமுதாயத்துல இந்த பாச்சா பலிக்காது. வழங்கி வச்சிருக்காரு, அபுல் கலாம் வழங்கி வச்சிருக்காரு, Zakir ஹுசேன் வழங்கி வச்சிருக்காரு. வேற நேரமா இருந்தா பிரதமரை விட இவர் தான் முதல் நிற்பார். முதல் நாட்டினுடைய ஃபர்ஸ்ட் குடிமகன் அவர் தானே. ஃபர்ஸ்ட் குடிமகன் வெளியே வச்சுக்க, இங்கே கிடையாது. இறைவனை வழிபடுறதுக்கு வந்தால் நீ முதல் வரிசையில் நிக்க உனக்கு ஆசை இருக்குதா? நாங்க வந்து ஏழு மணிக்கு வந்தவன் நீ ஏழு மணிக்கு வா. நீங்க எட்டரை மணிக்கு வந்துட்டு ஏழு மணிக்கு வந்தவனை முண்ட பாக்குறீங்களா? அதுக்கு நாங்க ஆள் கிடையாது. ஒரு முஸ்லீம் ஆவது சொன்னாங்க சொன்னாங்க சொன்னானா அவன் பாட்டு நிப்பான். Zakir ஹுசேன் வந்தாலும் நிப்பான். ஏன் இடம் விட்ட மாட்டேமா, எனக்குரிய இடத்தை Zakir ஹுசேனுக்கா விட முடியாது, பகுருந்தி அலி Ahmed வந்தால் விட மாட்டேன், அபுல் கலாம் வந்தால் நடக்காது, நீ பாட்டு நெல்லு அப்படின்னு அப்படி அவ்வளவு பேர் நிக்கிறானே இல்லையா? அந்த பள்ளியில தொழக்கூடிய